தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நான் பார்க்க போகும் தேவ வசனம், கவலைப்படாதே, உனக்காக நான் இருக்கிறேன் என்று தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து ஆறுதல் மட்டும் சொல்லவில்லை, அணைத்தும் கொள்கிறார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு தம்ப்நெயில பார்த்திருப்பீங்க, ஒரு வாலிபன் அமர்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறான். அவன் வாழ்க்கையிலே எண்ணற்ற துன்பங்கள், ஏராளமான கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள், வேதனை, துவண்டு போய்விட்டான். தினமும் ஜெபிக்கிற ஒரு குடும்பம் துவண்டு போயிருக்கிற அவனுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. தன் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாமா என்ற எண்ணம் கூட அவனுக்கு வந்துவிட்டது. அவன் இருதயம் பாரமாய் இருந்தது. பாரத்தை யாரிடம் இறக்கி வைப்பது? இறக்கி வைத்தால் நம்மை ஏளனம் செய்வார்களே, நம்ம ஒரு இடத்துல கூட நிரந்தரமா வேலை செய்ய முடியலே என்று பரியாசம் செய்கிறார்களே, என்ன செய்வது? என்னை நேசிக்க யாருமே இல்லையா என்று அழுது புலம்பு கொண்டு இருக்கும் பொழுது இயேசு அங்கு தரிசனமாகிறார். அவர் பார்த்து அந்த மகனின் தோளிலே தொட்டு கேட்கிறார், என்ன ஆயிற்றுப்பா? போங்க, உங்களுக்கு வேலை இல்லை, எல்லாம் ஊர் நியாயம் கேட்க தான் வரீங்க, உண்மையா உதவி பண்ண யாருமே இல்லையே என்று சொல்லி அவன் வருத்தப்படுகிறான். அந்த வருத்தத்தை உணர்ந்த இயேசு அவனை பார்த்து கேட்கிறார், நீ வருத்தத்தை, பாரத்தை, சுமையை என்னிடம் இறக்கி வைத்துவிடு, உன் மனது லேசாய் மாறிவிடும் என்று அவனை பார்த்து கேட்கிறார். அவன் சொல்றான், நான் உங்ககிட்ட சொன்னா என் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடுமா? அவர் சொல்லுகிறார், சொல்லு மகனே. அவனுக்கு ஆண்டவர்னு தெரியல, சொல்லு மகனேன்னு கேட்கிறார். மகனேன்னு சொல்லும்போது புரிஞ்சுக்க கூடாதா? எவ்வளோ பேர் கேட்டு என்னை கிண்டல் பண்ணிட்டு போயிட்டாங்க. எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை.
அப்படி இருக்கும்போது நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும் என்று சொல்லி வருத்தப்படுகிறார். அப்பொழுது இயேசு அவன் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றையும் பிட்டு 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 வைக்கிறார். அவன் அழுகையின் உச்சத்திலே அவரை கட்டி கொள்கிறார். எனக்கு நீங்க யாருன்னு தெரியல, ஆனா நடந்ததெல்லாம் சொல்றீங்க, நீங்க யாரு அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், சங்கீதம் 139 சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை சொல்லுகிறார். உன் தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்னரே, உன் அவயங்கள் ஒவ்வொன்றும் உருவாவதற்கு முன்னரே உன்னை நான் அறிந்திருக்கிறேன். தாய் வயிற்றில் ஒரு குழந்தை உருவாகிற அந்த பெரிய ரகசியம் இருக்கு பார்த்தீங்களா? அது ரொம்ப பெருசு. நேற்று நான் அதை தியானித்து கொண்டிருந்தேன். குழந்தைக்கு மூச்சு விடுது, மூக்குல, காதுல துவாரம் இருக்கு, வாயில துவாரம் இருக்கு. அந்த தாயின் கருவறையிலே அந்த குழந்தை எவ்வாறு மூச்சு விட்டு இருக்கும்? அந்த பனிக்குடத்தில் இருக்கிற தண்ணி காதுல போயிருக்குமா, வாயில போயிருக்குமா? எப்படி அந்த குழந்தை எப்படி சுவாசிச்சிருக்கும்? அந்த குழந்தைக்கு நகங்கள், கைகள், விரல்கள், கால்கள் எல்லாம் எவ்வளவு அழகாக உருவாயிருக்கிறது, எப்படி? அதுதான் தேவ ரகசியம். நம்ம ஏதோ திருமணம் பண்ணிட்டோம், ஏதோ கணவன் மனைவி தாம்பத்திய உறவுல ஒரு குழந்தை உருவாகுதுன்னு நினைக்கிறோம். இல்லைங்க, ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உன் தாயின் கருவயிற்றில் உருவாவதற்கு முன்னரே உன்னை தெரிந்து கொண்டேன். இப்பேற்பட்ட வசனம் பாருங்க. அந்த வசனத்தை சொல்லி தேவன் அவனை டச் பண்ணும் பொழுது அவன் கேட்கிறான், ஆண்டவரே எனக்கு பாரம் அதிகமாக இருக்கிறது, நீங்க சொல்றது எல்லாம் உண்மை, எனக்கு துன்பம் அதிகமாக இருக்கிறது. அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், மத்தேயு 11:28 நான் சொன்ன வசனங்கள் உனக்கு ஞாபகம் இல்லையா? வருத்தப்பட்டு பாரத்தோடு இருக்கிறாயா? என்னிடத்திலே வா, உனக்கு நான் இளைப்பாறுதலை கொடுப்பேன் என்று சொன்னேனே. சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள் என்று சொன்னேனே. Come to me those who are heavily burdened என்று சொன்னேனே, மறந்து விட்டாயா? என்னிடம் வருவதற்கு மாறாக நீ எங்கெல்லாம் சென்றிருக்கிறாயே? ஏன் ஏன் என்று இயேசு சொல்லும் பொழுது அவர் சொன்னார், டாடி எனக்கு பயமா இருக்கு, யாருக்கிட்ட சொன்னாலும் பரியாசம் பண்றாங்க, யாருக்கிட்ட சொன்னாலும் ஏளனம் பண்றாங்க, நான் என்ன செய்வது? அதற்காக தான் நான் என்னையே வருத்தி கொண்டு அழுது கொண்டு இருக்கிறேன்.
இயேசு சொன்னார். சங்கீதம் 41:10, பயப்படாதே, பயப்படாதே. பயம் என்று ஒன்று உனக்கு இருக்குமே ஆனால் அது உன்னை கொன்றுவிடும். ஏவாள் பாவம் செய்த பொழுது பயப்பட்டு அத்தி மரத்தின் பின்னால் போய் அத்திமர இலைகளை வைத்து தன்னுடைய உடலை மறைத்து கொண்டார். அவர்கள் ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டிருந்தா பரவாயில்ல, மறைச்சுக்கிட்டாங்க. ஆண்டவருக்கு மறைப்பது பிடிக்காது. தெளிவாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் சொன்னார் அல்லவா, நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள். திராட்சை செடியில திராட்சை பழங்கள் நிறைய இருக்கும். நிறைய பறவைகள் திராட்சை செடியிலே வந்து அமர்ந்து தங்கள் பசியை திராட்சை உண்டு இளைப்பாறும். நீங்கள் ஆண்டவரின் கிளைகளாய் இருப்பீர்களே ஆனால் உங்களில் திராட்சை பழங்கள் பூத்து குலுங்கும். நீங்கள் ஆண்டவரின் பிள்ளைகளாய் இருப்பீர்களே ஆனால் திராட்சை செடியில் இருக்கிற கிளைகள் இலைகள் எவ்வாறு இனிப்பாய் இருக்கிறதோ அப்படியே உங்கள் வாழ்க்கையும் இனிப்பாய் இருக்கும். திராட்சை செடி எவ்வாறு நீர் அருகே ஊற்றப்பட்டு செழுமையாய் இருக்கிறதோ அவ்வாறு நீங்களும் ஆண்டவரோடு இருப்பீர்களே ஆனால் செழிப்பாய் இருப்பீர்கள். எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றும் கூட ஆண்டவர் உங்களை தேடிக்கொண்டிருக்கிறார். எங்கே என் பிள்ளைகள்? நான் ஜெனிப்பித்த, நான் உண்டாக்கின பிள்ளைகள் எங்கே? 160 கோடி மக்கள் இருக்கிற இடத்துல என் பிள்ளைகள் எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கிறார். இதைத்தான் ஒரு உவமையிலே ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார். 100 ஆடுகளிலே ஒரு ஆடு காணாமல் போய்விட்டது என்று 99 ஆடுகளை விட்டு விட்டு அந்த ஒரு ஆட்டை தேடினார். அந்த ஒரு ஆடு நீங்கள் தான், நான் தான். உங்களை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை மாற்ற தேடிக்கொண்டிருக்கிறார். உங்கள் ஜாதிகளை மாற்ற தேடிக்கொண்டிருக்கிறார். உங்கள் வேலையில் நீங்கள் படும் கஷ்டத்தை மாற்ற தேடிக்கொண்டிருக்கிறார். உங்கள் பிள்ளைகளை ஆசிர்வதிக்க ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். 81 வயது முதியவர் ஹென்றி ஜோஸ் என்பவர் மெக்சிகோல ஊழியம் பண்றார்.
மெக்சிகோல பிள்ளைகளை, குடும்பங்களை கிறிஸ்துவுக்குள்ளாக கொண்டு வந்து கிறிஸ்துவின் வார்த்தைகளை எடுத்து போதிக்கிற ஒரு ஊழியத்தை 81 வயதிலே செய்து கொண்டிருக்கிறார். ஹிப் சர்ஜரி, இடுப்பு வலிக்கும், ஹார்ட்ல ஸ்டென்ட் வச்சிருக்கு, ஹார்ட்டும் கஷ்டப்படும். இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியிலும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடி ஆராதித்து கொண்டிருக்கிறார். எப்படி முடிகிறது? உங்களாலும் முடியும், என்னாலும் முடியும். இயேசுவோடு இருப்பீர்களேயானால் இயேசு உங்களோடு இருப்பார். யோசுவா 1:9 சொன்ன அதே வசனம், யோசுவாவுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதம், அபிஷேகம், வாக்குத்தத்தம் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லுகின்ற ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நாம் இயேசுவோடே இருப்போமே ஆனால் நீங்களும் நானும் கனிதரும் திராட்சை செடியாய் இருப்போம். கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. ஆண்டவருடைய வேதத்தை எடுத்து வாசிங்க. அந்த வேதத்தை எடுத்து வாசிக்கும் பொழுதுதான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்பதான் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. எனவே இந்த ஆண்டவரை நம்புங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அரவணைப்பார், காப்பார். God bless you all.